அனைவருக்கும் வணக்கம். நான் வேளாண் பொறியாளர் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இன்றைய தேதியில், அதாவது 9/3/25 இன்றைய தேதியில் அவர் திரு இளங்கோவன் சேலத்துலேருந்து மேட்டூர் பகுதியிலேருந்து இன்னைக்கு மாலை என்கிட்ட பேசினாங்க. அறுவடை செஞ்சதில் ஒரு ஏக்கருக்கு 1800 கிலோ பச்சைக்காய் நிலக்கடலை எடுத்ததா சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. உண்மைக்கு சொல்ல போனால் அவருடைய இடம் ஒரு செம்மண் சரளக்காடு, அது ஒரு முறையான அமைப்பில்லாத காடு. அந்த காட்டுல அவர் ஜெயிச்சதுக்கு முக்கிய காரணம் அவங்க வீட்டுக்காரம்மா, அவங்க திருமதி கண்ணகி. அவங்க வந்து அவர் வெளிநாட்டிலிருந்து சொன்னாலும் சொன்னதை உள்வாங்கி ஒரு நம்பிக்கையா ஒரு இயற்கை விவசாயத்தை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரலும் கடைபிடிச்சதோட ஒரே விளைவு இந்த வெற்றி. சமீபத்துல மகளிர் தினம் கொண்டாடணும். இது மாதிரி பல ஆண்களோட வெற்றிக்கு பின்னாடி தூண் மாதிரி முதுகெலும்பு மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் ஏராளம் பேர் வெளியில தெரியாம இருக்காங்க. உண்மையில அவங்கள ஊக்கப்படுத்துறதுக்காக தான் இந்த பதிவை நான் போடுறேன். அவங்களுக்கு நன்றி செலுத்துறதுக்காகவும் மனதார வாழ்த்துக்கள் தெரிவிக்கவும் இந்த பதிவை நாங்கள் பதிவிடுறோம். நம்பிக்கை கொடுக்கணும். எந்த விதமான மோசமான நிலமா இருந்தாலும் அந்த நிலத்துல இயற்கை விவசாயம் செஞ்சா அனைவருடைய எதிர்ப்புகளை மீறி வெற்றி பெறலாம். இயற்கை விவசாயம்ங்கிறது ஒரு உணவு முறை. உணவு அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி பயிருக்கு ஏற்ற மாதிரி உணவை கொடுத்துட்டா போதும், பயிர் தன்னுடைய செயல்பாடை செய்யும். அவரு போட்டது வந்து வெள்ளை நாட்டு ரகம் அதுதான் போட்டிருந்தாங்க. அதுதாங்க லோக்கல்ல கடைகள்ல வாங்கியிருப்பார் போல இருக்கு. அதை பயிரிட்டதுல ஒரு ஏக்கருக்கு 1800 கிலோ அப்படிங்கிறது வந்து சாதாரண விளைச்சல் இல்லைங்க, ரொம்ப அருமையான விளைச்சல். 6200 கிலோ உத்தேசமா 80 அப்படின்னு வச்சாலும் ஒரு 5-5.5 லட்சம் ரூபாய்க்கு உள்ள ஒரு பொருளா அது தேர்ந்திருக்குங்க. இந்த அளவு விவசாயத்துக்கு அவர் கொடுத்தது வந்து நம்ம குழுல நம்ம சொல்றோம், ஒரு ஏக்கருக்கு 15 லிட்டர் கோமியத்தை 15 நாட்களுக்கு ஒரு முறை ஒவ்வொரு தண்ணிக்கும் கொடுங்க. ஏன்னா அந்த பொருள்ல மணிச்சத்தும் தழைச்சத்தும் அதிகமா இருக்கு. நோய் எதிர்ப்புக்கான, அதாவது நம்ம சொல்லக்கூடிய சூடோமோனாஸ், பேசிலஸ் சப்டிலிஸ் இதெல்லாம் அதுக்குள்ள இருக்கு, பேசிலோமைசிஸ் அதெல்லாம் அதுக்குள்ள இருக்கு கோமியத்துல. அதை கொடுங்க அப்படின்னு நான் சொன்னோம். அதை நம்பினார், இன்னும் முகம் பார்த்ததில்ல, நம்பினாரு, செஞ்சாரு. இன்னைக்கு அவர் இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது இந்த வெற்றியோட அடிப்படை என்னன்னா, இவ்வளவு ஒரு மேட்டுக்காடான இடம், சரியா தண்ணீர் பாயாத இடம், அந்த மாதிரி இடத்துல கூட ஒரு இயற்கை விவசாயத்தை நம்பி செஞ்சது. சுத்தி இருக்கவங்க கெமிக்கல் போட, களைக்கொல்லி அடிக்க அப்படிலாம் இருந்தப்ப ஜீவாமிர்தம், மீனமிலம், கோமியம் இது மூணை வச்சே ஜெயிச்சிருக்காரு. தெளிப்புலையுமே மீனமிலம் மட்டும்தான். அதை கொடுத்து வளர்த்ததுல நீங்களே பாருங்க இந்த விளைச்சலோட அளவு. எல்லா விவசாயிகளுக்கும் நான் சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், செயற்கை விவசாயிகளுக்கு நான் சொல்லக்கூடியது ஒண்ணுதான், நம்புங்க, இயற்கை விவசாயத்தை நம்புங்க, குறைந்த செலவுல ஜெயிக்கலாம். எல்லா காடையும் சும்மா போடக்கூடாது. நம்மகிட்ட கடவுள் கொடுத்த அந்த விளை நிலத்தை சும்மா போடக்கூடாது. மக்களுக்கு உணவுக்காக நம்ம வச்சிருக்கோம் அந்த விளை நிலத்தை. அதை கடவுளோட ஆசீர்வாதத்தோட நம்ம அதை செய்யணும். ஏதாவது ஒன்றா முழுசா இறங்கி செய்யணும். அவங்களும் பார்த்தீங்கன்னா அவர் வெளிநாட்டில் இருக்காரு, வீட்டுக்காரமாக தான் பார்த்துக்கிட்டாங்க. குறைந்த செலவாக தான். களைகளை பற்றியே அவங்க கவலைப்படல, களைக்கொல்லியே அடிக்கலை, களைகளை பற்றியே கவலைப்படலை. நம்ம சொல்லக்கூடிய வழிமுறை நிறைய இடுபொருள்கள் கொடுத்துக்கிட்டே வாங்க, களைகளை மீறி நம்மளுடைய விளைபொருள்கள் நல்ல விளைச்சல் தரும், நம்பிக்கையா செய்யுங்க, பயப்படாதீங்க பயப்படாதீங்கன்னு சொல்றோம்.
நிறைய அதான்
நம்பினதுனால அவங்க பயப்படாம செஞ்சு இந்த ஜெயிச்சிருக்காங்க. தயவு செய்து மேட்டு பகுதியை மாநில மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளுக்கும் கடலை மட்டும் இல்லைங்க, நிறைய பதிவுகள் இருக்குங்க. மிளகாயில் கத்திரியில் ஜெயிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் எல்லாருமே ஜெயிக்க முடியும். நம்பி வாங்க, உங்களுக்கு வேணுங்கிற செய்ய. அதே மாதிரி நீர் மேலாண்மை குழுவில் சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு தினசரி வேளாண் செய்திகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அதை கேட்டிங்கன்னா ஒரு நம்பிக்கை வரும். நம்ம சக விவசாயிகள் எப்படி செய்கிறாங்கங்கிற நம்பிக்கைக்கலாம்.
அது செஞ்சு வரும்.
தைரியமாக வாங்க. உங்களை வெற்றி பெற வைக்கிறது எங்களுடைய வேலை. அதை நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இயற்கை விவசாயத்தை நம்புங்க, அது நம்மளை நிச்சயம் கைவிடாது. இந்த மகளிர் தினத்தில் திருமதி கண்ணகி இளங்கோவன் அவர்களுக்கு நீர் மேலாண்மை மற்றும் பண்ணை மேம்பாடு குழுவின் சார்பாக இதயம் கனிந்த நன்றிகள்.
வணக்கம். என்னுடைய பெயர் இளங்கோவன் ராஜகண்ணு. நான் சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகில் கொளத்தூர் கிராமத்தில் இருக்கிறேன். நான் தற்போது வெளிநாட்டில் ஒரு கம்பெனியில், ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு மாதம் வேலை, ஒரு மாதம் லீவு என்று என்னுடைய வேலை போய்கொண்டிருக்கிறது. நான் ஒரு விசேஷம்னா, நான் இதிலிருந்து ஒரு இயற்கை விவசாயம் செய்யணும்னு சொல்லி எனக்கு நம்பானால ஆவலாக இருந்தேன். அந்த ஆவலுக்கு ஒரு 5 ஏக்கரா நான் இடம் வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து நான் இந்த நீர்மாலையம் பண்ணை மேம்பாடு குழு உறுப்பினராக இருந்து அதில் பிரிட்டோ அவர்களும் வழிகாட்டுதல்படி இயற்கை விவசாயம் செய்ய முடிவு செய்தேன். அதுக்கப்புறம் வந்து என்ன செஞ்சேன்னா, ஒரு 5 ஏக்கரா நிலம் வாங்கியிருந்தேன். அதை வந்து நல்லா பராமரித்து ஒரு 2 வருஷமாக கிணறு கிணறு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து 2 முறை பலதானியம் வச்சேன். ஒரு டைம் பலதானியம் விதைச்சு நான் ஓட்டவே இல்லை. திரும்ப அதே வந்து காஞ்சி அந்த விதை விழுந்து திரும்ப முளைச்சிருச்சு. திரும்ப அதை ரொட்டேட் விட்டு ரெண்டாவது டைம் அதே முளைச்சிருச்சு. திரும்ப அதுக்கப்புறமேட்டு ரொட்டேட் விட்டு ஓட்டினேன். திரும்ப இன்னொரு டைம் பலதானியம் விட்டு நல்லா ரொட்டேட் விட்டு 55 நாள் பூ எடுக்கிற டைம் வந்து நல்லா ரொட்டேட் விட்டு வச்சா அதுக்கு வந்து தண்ணியில் வந்து மீன் அமிலம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம நிலத்தை வந்து ரெடி பண்ணணும், புது நிலமாக இருக்குது, அது ரொம்ப நாளாக விவசாயம் செய்யாத நிலம், அதனால் ரெடி பண்ணி நல்லா ரெடி பண்ணி வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து கார்த்திகை பட்டத்தில் நான் கடலக்காய் நிலக்கடலை போடணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளை இது பண்ணேன். அந்த டைமில் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்து இருந்தாலும் நான் மேனேஜ் பண்ணிட்டு எனக்கு ஆற்று ஓரத்தில் காவேரி கரை ஓரத்தில் தான் இருக்கிறேன் நான் வந்து. அதுக்கப்புறம் வந்து நிலக்கடலை வாங்கலான்னு சொல்லிட்டு ஒரு 400 கிலோ நிலக்கடலை வாங்கிட்டு அதை வந்து அடித்து ஒரு 230 கிலோ வந்து நிலக்கடலை ரெடி பண்ணி வச்சுருந்தேன் விதைக்கலான்னு சொல்லி. விதை நேர்த்தின்னு சொல்லி செய்கிறதுக்குனால நான் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 முறை வந்து உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து ஆட்டு எரும் மாட்டு எரும் வந்து சொல்லி ஒரு 10-12 லோடு ரெடி பண்ணி அந்த 12 லோடு வந்து நம்ம கடல புண்ணாக்கு ப்ளஸ் வந்து வேப்ப புண்ணாக்கு ஒரு 10 மூட்டை, கடல புண்ணாக்கு ஒரு 2-3 மூட்டை. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் உழவு பண்ணுறது இதெல்லாம் இது கூட வந்து சூடோமோனஸு மெட்டாரைஸ் எல்லாம் கலந்து ஃபுல்லாக தூவிட்டு அதுக்கு மேலே 2 உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் டிராக்டரில் வந்து நிலக்கடலை வந்து விதைத்தேன். அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன, என்னோடய மனைவி என் பசங்க தான் சேர்ந்து 5 ஏக்கராவுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் ஃபுல்லாக நாங்களே தான் அமைச்சோம். வேறு யாரையும் வச்சுக்கல. கேட்டால் அரேஞ்ச் பண்ணுறது எல்லாமே நாங்களே ரெடி பண்ணி நாங்களே ஓசு இழுத்தோம். 3.5 ஏக்கராவுக்கு வந்து நாங்களே ஓசு இழுத்து, பசங்க வந்து அந்த டைம் லீவு, மே மாதம் டைம் நான் நினைக்கிறேன், 2-1.5 வருஷத்துக்கு முன்னாடி நாங்களே வந்து ஓசை இழுக்கிறது. டெய்லி வந்து காலையில் போயிட்டு சாப்பாடு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுறது. காலைல போயிட்டு ஒரு 9 மணிக்குள்ளே ஓசை இழுத்துட்டு வந்துடுது. என் மனைவி வந்து வீட்டு வேலையாக தான் இருந்தாங்க. அதுக்கு மேலே விவசாயம் பண்ணுறதுனால அப்படி இது பண்ணாங்க. பையன் வந்து அவன் இன்ஜினியரிங் NITயில் முடிச்சுட்டு இப்போ ஃபிஜின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டியூட்டில் வந்து கணக்குக்கு வந்து மட்டும் ஜேஇக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. 8, 9, 10, 11, 12ஆம் வகுப்பு வரைக்கும் சென்னையில் இருக்கார். இன்னொரு பையன் வந்து +2 வந்து படித்து கொண்டு இருக்கிறாரு. இந்த வருஷம் முடிச்சிருவார். அதுக்கப்புறம் வந்து பசங்க எல்லாருமே இந்த இயற்கை விவசாயம் பண்ணலாம்னு சொல்லி நம்ம ஆர்வ கோளாறாக இருந்ததுனால நாங்கள் எல்லோரும் எதுவும் நிலக்கடலை போடலாம்னு சொல்லி நிலக்கடலை போட்டு, அதுக்கப்புறம் நிலக்கடலை கூடயே வந்து ஒரு 1100 கட்டை செவ்வாழை கன்று வச்சோம். அது கூடயே செவ்வாழை கன்று வச்சுட்டு இதுக்கு வந்து அப்பப்போ வந்து என்னென்னா நாங்கள் இப்போ தண்ணியில் வந்து மீன் அமிலம் ஒரு சில சமயத்தில் சூடோமோனஸ் கலந்து விடுறது. ப்ளஸ் ஜிப்சம் கொஞ்சம் போட்டோம். ஜிப்சம் மட்டும் போட்டோம், அது வந்து கம்மியாக தான் போட்டோம். வேறு எந்த ஒரு உரமோ மருந்து எதுவுமே பண்ணல. இதில் என்னன்னா நான் வந்து அவர் ஐயா வந்து பிரிட்டோராஜ் ஐயா சொல்கிற மாதிரி அவர் கொடுத்த அந்த அட்டவணை, நிலக்கடலைக்குன்னு ஒரு அட்டவணை இருக்குது. அந்த அட்டவணை வந்து நான் முழுதும் என்னால் கடைபிடிக்க முடியல. ஆனால் நான் வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறேன். எங்கள் ஒய்ஃப் ஒருத்தர் தான் இருக்கார். அவங்களே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கறனால என்னால் இருந்தாலும் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எங்கள் ஒய்ஃபுக்கு அட்டவணை அதை கடைபிடித்து ஃபுல்லாக மீன் அமிலம், அதுக்கப்புறம் வந்து இந்த பூ எடுக்கிற சமயத்தில் வந்து தேமோர் கரைசல். இதுக்கு முன்னாடி வந்து பூ எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து ட்ரம்மில் வந்து ஒரு கால்வ ஒரு 25% வாட்டரை ஊற்றி ஒரு 50 to 70 லிட்டருக்குள்ளே வாட்டரை விட்டு ட்ரம் வந்து நல்லா உருட்டணும். பக்கத்து காட்டுகளில் எதுக்கா ட்ரம் உருட்டல, தேவையில்லாத இதெல்லாம் வந்து நல்லா இந்த காய் நல்லா இறங்குனான்னு சொல்லி சொன்னேன். அவங்க யாரும் புரிஞ்சிக்காகல, அது இது பண்ணல. அதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டு கரைசல் வந்து நானே ஸ்ப்ரேயர் வச்சுருக்கிறேன். ஸ்ப்ரேயர் எடுத்து வந்து அடிக்கும்போது அவருக்கு இதெல்லாம் அடித்தா கேட்குமா இல்லைங்கோ அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் நான் வந்து இஞ்சி பூண்டு கரைசல் வந்து அடித்தேன். அதுக்கப்புறமேட்டு கடைசியாக கொஞ்சம் புழு மாதிரி வந்ததுனால வந்து இந்த செங்கதிர் ஆர்கானிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம குழுவில் அவர் இருக்கார் கோபியில், அவரே வந்து சில வந்து இந்த சூடோமோனஸ் மெட்டாரைஸ் இந்த மாதிரிலாம் கலந்து அந்த டைம் நான் இல்லை, எங்கள் ஒய்ஃபு தான் இருந்தாங்க. அவருக்கு நான் ஃபோன் பண்ணி மட்டும் சொன்னேன். அவரே வந்து பார்த்துட்டு இது இது அடிங்கன்னு சொல்லி அவரே ரெடி பண்ணி கொடுத்தாரு.
அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து இன்னொரு இது என்னென்னா, இந்த செவ்வாழை கண்ணை வச்சுட்டு இதுக்கெல்லாம் நான் தண்ணி தெளிக்கும் போது இதில் வந்து என்ன பண்ணேன், ரெயினோஸ் போட்டிருந்தேன். மீனை தான் அந்த ரெயினோஸ் போடும்போது என்னென்னா, தண்ணியிலே கலந்தும் போது எனக்கு மீனை மேலே வந்து செடி மேலேயும் பட்டுரும், ப்ளஸ் நிலத்துக்கும் போயிடுது. அப்போ வந்து நம்ம செடியில் வந்து ஸ்ப்ரே பண்ணுற வேலையும் கம்மி. செடிக்கும் தனியாக நம்ம ஸ்ப்ரே பண்ண தேவை. அடிக்கும்போது என்ன பண்ணுறது, எல்லா செடி மேலே ஃபுல்லாக நனைஞ்சிரும், ப்ளஸ் நிலத்துக்கும் நம்ம பரவிடும். இதில் நம்ம டபுள் பெனிஃபிட்டு. எது செஞ்சாலும் நம்ம செடியும் நனையும், நிலத்துக்கும் நம்ம கிடைக்கும். அதனால் நான் வந்து இந்த அளவுக்கு விவசாயம் பண்ணும்போது பக்கத்துக்காரெல்லாம் போட்டு இவங்கெல்லாம் வந்து என்னத்த விவசாயத்தில் போட்டு எவ்வளோ நம்ம எடுக்க போகிறாங்க, அவுட்புட்டு ஒன்றும் இருக்காது, நீ செய்கிறதெல்லாம் வேஸ்ட் இல்லைங்கோ, அதை போடு இதை போடுனாங்க. நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், இதை தான் செய்ய போகிறேன், இது இப்படி தான் இருக்கும், அதனால் வந்து இப்படி தான் நான் செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு இந்த மாதிரி செஞ்சதுனால எனக்கு நிலக்கடையில் வந்து 250 கிலோவுக்கு வந்து 3.5 ஏக்கரா போட்டிருந்தேன். அதில் வந்து 6500 கிலோ வந்து காயாக கிடச்சிது. 6600 கிலோ. அதில் வந்து ஒரு 300 கிலோ மேலே மண் போயிருக்கும். போயிட்டு ஒரு 6000 கிலோ 300 6000 கிலோ சம்திங் வந்து கிடச்சிது. அந்த 6000 கிலோ காய வச்சு போட்டதில் ஒரு 3600 டு 3700 கிலோ. இதில் வந்து 2500 கிலோ வந்து ஒரு 75 ரூபா சுமார் வந்து வியாபாரிங்களே எடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு அவ்வளோ கம்மியாக எடுத்தாங்க. பக்கத்தில் லோக்கல் இருந்தாங்க. சரி, நான் இது பண்ணுறதுனால பாதுகாப்பு பண்ணுறது கரெக்டான இது கிடையாது, நான் வெளியூர் போகணுன்னால அவங்களே எடுத்துட்டேன். மீதி இருக்கிற 1000 கிலோ வந்து லோக்கல்லே இந்த எல்லாரும் வந்து எடுத்துட்டாங்க. எண்ணெய் ஆட்டுறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் அவங்கன்னு சொன்னேன். இந்த ஒரு முறை அடுத்த முறை வந்து என்ன பண்ண போனேன், எந்த உடைய என்னுடைய விளைபொருளும் வியாபாரிகளை விற்கக்கூடாதுன்னு ஒரு முடிவோடு இருக்கிறேன். ஸ்டாக் பண்ணி வச்சு இங்கே லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம், என்னுடைய நிலக்கல்லை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி நாம் இருக்கிறவங்களை தெரிஞ்சவங்கள சொல்லி, இல்லை எண்ணெயா இந்த மாதிரி மதிப்பு கூட்டி விற்கலான்ட்டு ஒரு முடிவோடு இருக்கிறேன். ப்ளஸ் இதுக்கு வந்து முழு முழு காரணம் வந்து பிரிட்டோராஜ் ஐயா தான்.